அன்புதான் பிரதானம்னா கோயில் வாசல்ல வியாபாரம் பண்ண போது ஏசு சாட்டை கடிச்சாரு அப்படிதான் இது வேகம் சரியா புரிஞ்சுக்கல கிறித்தவ திராவிட முன்னேற்ற கழகம் செய்த ஒரே ஒரு நன்மையை சொல்லுங்க நான் இப்படியே எங்க ஊருக்கு அரசியல் செய்த இந்த நிலத்தில் இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் போராடுறதுங்க என்னத்தை கைவிட்டு ஒரு நன்மை ஒரே ஒரு நன்மை ஒரு நன்மை உன்னை அச்சப்படுத்தி பயப்படுத்தி உன்னை கோலையாக்குனதை தவிர இருக்க இஸ்லாம் நீ சிறுபான்மை கிறிஸ்தவன் நீ சிறுபான்மை சொல்றது யாரு ஐயா ஸ்டாலின் ஸ்டாலின் ஐயா எதை வச்சு உங்களை சிறுபான்மை சொல்றாரு நீங்க என்ன கேட்கணும் நீங்க யாருங்க ஐயான்னு கேட்டிருக்கணும் இங்க இருக்க ஒரு கிறிஸ்தவன் ஒரு ஒரு இஸ்லாமிய யாராவது நீங்க யாருங்க யாராவது கேட்டீங்கள நீங்க இந்த மதவாத எதிர்ப்புங்கிறத நீங்க புரிஞ்சு வச்சிக்கிறது ரொம்ப தப்பா இருக்கு இங்க திமுகவே ஒரு பெரிய மதவாத கட்சி என்பதை நீங்க அறியாது திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கீங்க எத்தனை மறை மாவட்டம் இருக்கு எத்தனை மறை இது இருக்கு அது தலைவர்கள் இருக்கிறாங்க கண்ணுக்கு முன்னாடி மலை பிரசங்க இறைமகன் செஞ்சார இந்த மலையில செயலை வெட்ட விட்டீங்களா உங்க ஜபத்தால உங்க தொழுகையால உங்க வழிபாட்டால அரையங்குற மலையை உங்களால் வளர்த்து காட்ட முடியுமா இயற்கையின் அரும்பெரும் கொடையை காசாக்கிட்டு போறான்னு கண்டுக்கிறாம இருந்துட்டு நீங்க வெட்டி விக்கிறவனுக்கு ஓட்ட போட்டுட்டு தடுப்பூன ரோட்ல போட்டவங்க தானே இந்த அரசியல் வரலாறு இன விடுதலை வரலாறு என்பது பிரபாகரனுக்கும் முன்பு பிரபாகரனுக்கும் பின்பு இது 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 போர் போர் இறை மக்கள் ஏக இறைவன் அல்லா என்று ஏற்றுக்கொண்ட எண்ணரும் இஸ்லாமிய சொந்தங்கள் நீங்கள் தான் இந்த நாட்டிலே அரசியல் மறுமலர்ச்சியில் ஏற்படுத்திருக்க வேண்டும் செய்ய தவறிட்டு அநீதிக்கு எதிரான பற்ற வைக்கவே நான் இந்த பூமிக்கு வந்தேன் நான் சொல்லல இறைமகன் இயேசு அவர் பற்ற வைத்த புரட்சி தீயை அணைத்தவர்கள் நீங்கள் அந்த தீயை அணைய விடாமல் தொடர்ந்து தூக்கிட்டு ஓடுகிற மகன் நான்